ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் Sandra வந்து பார்த்தீங்கன்னா பார்வை பற்றி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆஃப்டர் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் ஆச்சு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, நிஜமாவே பார்வதி தான் காரணம் அப்படின்றத சொன்னாங்களான்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்தே எனக்கு வந்து நிறைய மெசேஜ் அது வந்து நான் பார்த்தேன். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா அது ரீசெண்டான ஒரு வீடியோ தான். பட் இந்த பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோ, அதில் வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. பார்வதிங்கிறத ஏஐயில் வந்து சேர்த்து போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் எனக்கு தெரிஞ்சு இதை விட இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல இந்த வீடியோ, அதை விட பல மடங்கு அவங்களுடைய வீடியோ திங்கக்கிழமை அன்னைக்கு வெளியாகும். அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏதாவது போஸ்ட் வந்து போடுவாங்க, அப்போ இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோடில் நீங்கள் கவனிச்சிங்களா, Sandra பற்றி ஒரு பாயிண்ட் கூட எடுக்காமல் பார்வதியை பற்றியும் எடுக்காமல் அழகாக விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு ரெண்டு மொக்கை இஷ்யூ வச்சு பிரவீனை லாக் பண்ணி பியானோவை லாக் பண்ணி Sandra வை காப்பாற்றினது, பார்வை வந்து பேச விடாமல் பண்ணது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Sandra வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் வீடியோவில் பார்வதி தான் காரணம் அப்படின்றத சொல்ல தான் போகிறாங்க இவங்களுடைய வெளியேற்றத்துக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பார்வதி இங்கே வந்து வெளியே வந்த பிறகு அந்த வாரமே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா Sandra வெளியேற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க தான் தூண்டினது அப்படிங்கிறது தான். இது வந்து ரொம்ப டிக்னிஃபைடான ஒரு ஷோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அப்போ அவங்களுடைய காமருதி அந்த 18+லாம் வந்து எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ட்ராமாவை எக்ஸ்போஸ் பண்ணும்போது பிரஜன் வெளியே இருந்து அவர் வந்து எல்லா இன்டர்வியூ கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருந்தார். Sandra வுடைய வேர்ட்ஸை, Sandra வுடைய ஆக்டிங் வந்து அது வந்து ஆக்டிங் கிடையாது, உண்மைதான், அவங்களுக்கு பேனிக் அட்டாக் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் முட்டு கொடுத்தாரு. ஆனால் இவர் எதிர்பார்க்காத விஷயம், மக்கள் எல்லாருமே வீடியோவை போட்டு Sandra வை ரீக்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கீழே விழுந்தது, கார்லேருந்து கீழே விழுந்த போது அவங்க ஆக்ட் பண்ணது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இதுக்கு வந்து ஆட் ஆன் பண்ணுற மாதிரி டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இது பேனிக் அட்டாக்னா இது கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ட்ராமாவை தோல் உரிச்சிட்டாங்க. இது விஜய் டிவிக்கும் தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரெட் கார்டு விஷயம் பிளான் பண்ணி தான் Sandra பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அது எப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா காந்தியை சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி விஜய் டிவி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா? அது எப்போ அப்படிங்கிறது வியானா உள்ளே வந்து எல்லாத்தையும் பிரேக் டவுன் பண்ணி வியானாவை இவங்க டார்கெட் பண்ணி நம்ம Sandra இவங்க எதுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, விக்ரம் பற்றி அவங்க பேசி இந்த மாதிரி ஏகப்பட்ட சினாரியோ போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நீ நல்லா கவனிச்சிங்கன்னா நேற்று எபிசோடில் அதை அட்ரஸ் பண்ணவே இல்லை. வியானா பேசின விஷயம் விக்ரத்தை பற்றி தான் வக்ரம் பேசுனாங்கன்னு சொல்லி அதை அட்ரஸ் பண்ணாங்க. பிரவீன்ராஜ் வந்து அந்த பாலை எரிஞ்சதில் பார்வோடைய விஷயத்தை விட்டாங்க. அவளை அடித்தது சபரி எல்லாத்தையுமே பாலை அடிச்சுட்டு மனிதாயமானா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து புரியாமல் பேசிட்டான். இந்த ரெண்டையும் அப்படியே ஒயிட் வாஷ் பண்ணுற மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இங்கே எல்லாருமே ஹியூமனிட்டியோட தான் ஆடுறோம், இங்கே யாருக்கும் வந்து ஹியூமானிட்டியோட தான் எல்லாம் இருக்காங்க, எல்லாருமே தன்னுடைய குணத்தில் தான் இருக்காங்க, யாருமே இங்கே நடிக்கலை அப்படின்ற மாதிரி சேதுபதி வந்து வக்காலத்து வாங்கினார். இன்னொன்று, வக்ரம் இல்லாதவர் விக்ரம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுல வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருந்தார். ஆனால் பெரிய ஒரு விஷயம் பார்வுக்கு நடந்தது அப்படிங்கிறத முழுவதுமாக மறைத்து விட்டார். இது எத்தனை பேர் நீங்கள் வந்து நோட் பண்ணுறீங்க? அப்படியே பார்வுக்கு நடந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைச்சிட்டார். அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவுடைய நாடகத்தையும் வந்து வியானா போட்டு பொழக்கிறாங்க எபிசோட்ஸில். அந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் விஜய் சேதுபதி விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி நடந்த எபிசோட்ஸில் ஒரு தட்டம் கூட மென்ஷன் பண்ணவே இல்லை. அது இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு தடவை கூட மென்ஷன் பண்ணல, அவங்க அப்படியே விட்டாங்கங்க. சரியா? Sandra பற்றி பேசவே இல்லை. பட் சாண்ட்ராவுடைய ஆக்டிங் வெளியே வந்து பல்லு சிரிச்சிருச்சு, எல்லாருமே பல்லு இரிச்சிருச்சுமாங்கல்ல, ஒரு மாதிரி வந்து ஊரே பேச ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் வச்சு நமக்கு வந்து ரொம்ப விஷயம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா முடிஞ்சு போயிடும். ஓகேவா? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா Sandra வந்து டபால்னு தூக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஹேட்டை வந்து கம்மி பண்ணிடுவோம், எதுக்கு இவ்வளோ ஹேட்டு இவ்வளோ வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்கள தூக்கிட்டாங்க. சரியா? இப்போ வெளியே வந்த Sandra பிரஜன் கூட சேர்ந்து என்னென்ன ஆட்டம் போடுவாங்க யோசிச்சு பாருங்க. உள்ளே இருக்கும் போதே இவங்க இப்படி பேசினாங்களே, வெளியே வரும்போது நான் நடிக்கலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து வந்து பார்வதி தான் என்னை ட்ரிகர் பண்ணாங்க, அவங்க தான் காரணம் முழுக்க முழுக்க அந்த இன்சிடென்ட்டுக்கு, கார் டாஸ்க்கு இந்த நான் வெளியேற்றம், இல்லாட்டி நான் வந்து கப்பை கூட எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்வதி மேலே ஃபால்ஸான அக்யூசேஷன் கமருதீன் மேலேயும் வைப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் மன்னிப்பு கேட்கலன்னு சொல்லி பிரஜன் வந்து புலம்பிட்டு இருந்தாப்புல இல்லை, அதையெல்லாம் பேசி பார்வதியும் கமருதீன் இழுத்து Sandra வந்து ஒரு வீடியோ சுட சுட நாளைக்கு போடுவாங்க. பட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க வீடியோ வந்து ஃபேக், அது இல்லை. சரியா? அதை வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.